ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லா வீட்டிலையும் பணம் பிரச்சனை இருக்கும். இப்போ ம மகாலட்சுமி வீட்டில் குதிக்கொள்ளனா அந்த வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அப்படியேப்பட்ட மகாலட்சுமி நம்ம வீட்டில் குதிக்கொள்வதற்குண்டான ஐந்து பொருட்கள். இந்த ஐந்து பொருட்கள் யார் வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா அஷ்டலட்சுமியும் அஷ்டலட்சுமி வந்து பார்த்தோன்னா அஷ்டலட்சுமி, லட்சுமி நாராயணன், குபேர குபேரன், செல்வ கணபதி, இந்த ஸ்வர்ணாக்ஷன் பயிர், இந்த மாதிரி எல்லா தெய்வங்களும் உள்ள உள்ள வீட்டுக்குள்ளே வரக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம் இது வந்து பார்த்தோன்னா. இதில் முதல்ல வந்து பார்த்தோன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் வந்து ஒரு கப்பில் போட்டு நார்மலாக வந்து ஒரு சின்ன கிண்ணம், ஒரு செம்பு இல்லை பித்தளை, அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பச்சை கற்பூரத்தை போட்டு பூஜை அறையில் வச்சுட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா மகாலட்சுமியை குதிக்கொள்வாங்க. அஷ்ட தெய்வங்கள் தேவதைகள் எல்லாமே வீட்டுக்குள்ளே வந்துடும். ஏன்னா நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், பச்சை கற்பூரத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு ஈர்ப்பு சக்தி. ஏன்னா நாங்களே வந்து பார்த்தோன்னா மையரிக்கிறதுக்கு, இந்த மாதிரி குடுவை கட்டுறதுக்கு, அதே மாதிரி இந்த கும்போசம் பண்ணும்போது கூட பாருங்கள் அது உள்ளே போடுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. இந்த பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ ஒரு ஒரு ஆற்றல், ஆகர்ஷண சக்தின்னு வாங்க, இழுத்து வரக்கூடிய விஷயம் அதுக்கு இயற்கையே உண்டு. வீட்டுக்கு வெளியே போகிற ஒரு தெய்வம் கூட இந்த க பச்சை கற்பூரத்தை கண்டா அப்படியே உள்ள அப்படியே வந்து கொண்டே இருப்பாங்க. மெய் மறந்து தன்னை மீறி மெய் மறந்து அங்கே போகிறவங்க கூட இப்படி உள்ளே வந்துடுவாங்க. அவ்வளோ ஒரு விஷயம் பச்சை கற்பூரம். நீங்கள் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து செம்பு பித்தளை ஒரு ஐம்பது கிராம் போட்டு வச்சுருங்க. அடுத்து வந்து ஜவ்வாது. ஜவ்வாது வந்து எப்பவுமே சொல்ல தேவையில்லை. ஜவ்வாதம் வந்து பார்த்தோன்னா எல்லா தெய்வங்கள் தேவதைகளுக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய விஷயம் ஜவ்வாது. ஜவ்வாதுக்கு வந்து பார்த்தோன்னா வாசனை திரவங்கள், அது கூட வந்து பார்த்தோன்னா நாங்கள் எத்தனை மை அரைச்சாலும் எல்லாத்துக்கும் அத்தனை மைக்கும் இந்த ஜவ்வாதை போடுவோம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா கும்போசம் பண்ணும்போது, கலசத்தில் கட க போடும்போது, இல்லை யாராவது ஒரு வாசனை திரவங்கள் நல்ல நறுமணம் நடக்கும். எதான் நான் தான் சொல்லுவேன்ல, நல்ல சுத்தம் தூய்மை இருக்கிற இடத்துல எல்லா தெய்வங்கள் தேவதைகள்லாம் வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஜவ்வாது வந்து நீங்கள் வாசனை வீட்டில் ஒரு அதுலேயும் ஒரு ஒரு சின்ன ஒரு செம்பு பாத்திரத்துலேயே ஒரு இல்லை மூடியை கூட அப்படியே கிண்ணத்தில் கொட்டி அந்த பூஜை அறையில் வச்சுட்டிங்கன்னா எங்கே இருக்கிற லட்சுமியும் வந்து வீட்டில் குதி கொள்வாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா தர்பை புல். தர்பை புல் சொல்லவே தேவையில்லை. ஒவ்வொரு பார்த்தோன்னா கும்போசத்துலேருந்து சாமிக்கு சக்தி கொடுக்கறதுலேருந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு அத்தனை விஷயத்துக்கும் தர்பை புல். தர்பை புல்லுன்றது வந்து பார்த்தோன்னா தெய்வங்கள்லேருந்து தேவர்கள்லேருந்து எல்லாமே வசம் செய்யக்கூடிய அதில் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஆற்றல் இருக்குது. அது வந்து நீங்கள் நாட்டு மருந்துகளில் ஒரு ரெண்டு கட்டு வாங்கின்னு வந்து நல்ல நூல் சுற்றி நல்ல சாமி கட்ட பூஜை அறையில் ஒரு கலசத்துலையோ இப்படி ரெண்டு சைடு நிற்க வச்சுருங்க. நிற்க வச்சுட்டா கண்டிப்பாக அந்த வீட்டில் அஷ்ட தெய்வங்கள் அஷ்டலட்சுமி எல்லாமே குதி கொள்வாங்க. அதே போல் வந்து பார்த்தோன்னா நம்ம அடுத்து வந்து பார்த்தோன்னா வெட்டி வேறு. வெட்டி வேர் வந்து பார்த்தோன்னா இயற்கையாக வெட்டி வேர் வந்து மாலை போடுறாங்க, இல்லை பூஜை அறையில் வைக்கிறாங்க, ஒரு கிண்ணத்தில் வந்து கிண்ணத்தில் வச்சு அதை நீ நீங்கள் இது பண்ணலாம், இல்லை மாலையை கட்டி போடலாம், இல்லை வந்து நீங்கள் அந்த பூஜை அறையில் ஒரு சொம்பில் கூட வெட்டி வேரை புல்லாக வச்சுட்டு அந்த இடத்துல அது வெட்டி வேர் வைக்கும்போது அந்த இடத்துல என்ன ஆகும்னா எல்லா வசி சக்தியும் வந்துடும். அதே மாதிரி தெய்வங்கள் தேவதைகள் எல்லாமே சித்தர்கள் மகான் யாரை வழிபட்டாலும் இந்த பொருளுக்கு எல்லா தெய்வமும் வசமாவாங்க. இதை வச்சுட்டு இந்த ஐந்து பொருள்கள் யார் ஒருத்தர் வீட்டில் வச்சு காலையில் சாயந்தரம் வச்சு பூஜை பண்ணணும். அதில் வந்து இன்னொன்று வந்து பண்ணால் பெசல் வந்து பார்த்தோன்னா ஐந்தில் வந்து பார்த்தோன்னா பசு சாணம். இந்த பசு சாணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பசு சாணம் வந்து போடும்போது அதை வந்து நம்ம அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் என்ன பண்ணுறாங்கன்னா அழக்க வச்சுருங்க. அந்த பசு சாணத்தை மேலே வந்து நீங்கள் முடிஞ்சால் விளக்கு வைக்கலாம், இல்லைன்னா அது மேலே ஒரு இலை விரித்து பசு சாணத்து மேலே ஒரு வெத்தலை வச்சு அது மேலே விளக்கு வச்சு அந்த விளக்குல வந்து நெய், ஏன்னா லட்சுமிக்கு பிடிச்சி இது ரொம்ப உகந்தது நெய். அந்த நெய்யும் வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நெய் வந்து அதில் ஊற்றி அதில் வந்து திரியை போட்டு நீங்கள் வந்து கொளுத்திட்டு வந்தாங்கன்னா அதில் ஒரு டைமண்ட் கல்கண்டரை போட்டு விட்டுங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டலட்சுமியும் அந்த வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. யார் ஒருவர் வந்து இந்த ஐந்து பொருட்கள் வீட்டில் வச்சு ஒவ்வொரு விஷயமும் கரெக்டாக பார்த்து பார்த்து அந்த பூஜை அறையில் வைக்கும்போது எப்போவுமே பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நீங்கள் விளக்கு கொளுத்திட்டு காலையில் இரவு ரெண்டு வேளை விளக்கு கொளுத்தும் போது கண்டிப்பாக லட்சுமி ஆகப்பட்டால் வீட்டுக்கு வெளியே பக்கத்து வீட்டுக்காரர் நல்ல மந்திரம் சொல்லின்னு உக்காந்து இருப்பாங்க. நீ இந்த வாசனை திரவத்தை போட்டு மந்திரமே தேவையில்ல, தாந்திரிகத்திலே உன்னை அங்கே கூப்பிட்டுக்குவாங்க, இங்கே உள்ளே வந்து நுழைஞ்சிரும். அப்போ இந்த இதுக்கு என்ன பண்ணோம், அந்த லட்சுமி தேவதை கட்டுப்படுவாங்க, அந்த வீட்டில் வந்து குதி கொள்வாங்க. குதி கொண்டா என்னாகும், அந்த வீட்டில் பணம் வசதி கொண்டு பெருகி கொண்டே இருக்கும். பணம் பெருக பெருக என்ன ஆகும், வீட்டில் நிம்மதி கிடைக்கும். நிம்மதி வந்தால் ஆடம்பர வாழ்க்கையில் ஜாலியாக இருக்கலாம். நோய் நொடி கூட என்னை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையில் மனிதனுக்கு பணம் இருந்தால் எல்லா சந்தோஷமும் கிடைக்கின்றது உண்மையாக தான். அது நிறைய பேருக்கு பணம் வந்து இப்போ வந்து சேர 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 வாழ்க்கையில் நிம்மதி கிடைச்சிரும். நிம்மதி கிடைச்சா எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கையில் நோய் நொடி எல்லாமே போயிடும். அதனால் அஷ்டலட்சுமி இந்த ஐந்து பொருட்கள் யார் ஒருத்தர் வந்து வீட்டில் வச்சு பூஜை அறையில் வச்சு வழிபடுறாங்களோ கண்டிப்பாக அந்த வீட்டில் குடும்பம் ஒற்றுமை இருக்கும். அதே மாதிரி தத்திரம் இருக்காது, பீடை தரித்திரம் இதெல்லாம் விளங்கிரும். ஏன்னா அஷ்டலட்சுமி வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கெட்ட சக்தி, பேய் பிசாசியோ ஒரு துஷ்ட சக்தி இல்லை ஒரு கெட்டவங்க கூட வீட்டுக்குள்ளே வந்தால் கூட எல்லாமே நம்ம வீட்டை விட்டு விளங்கி போயிடும். தெய்வங்கள் முழுமையாக இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டில் நிம்மதி இருக்கும். அதே மாதிரி பணம் ஒவ்வொரு ரூபா ஒவ்வொரு ரூபா குருவி சேர்த்துற மாதிரி நம்ம வீட்டில் சேர்ந்து கொண்டே இருக்கும். சேர சேர நம்ம வாழ்க்கையில் வீடு, பேர், புகழ், பங்களா, காரு என்ன வேணாலும் வாங்கி வாழ்க்கையில் நிம்மதி அடையலாம். அதனால் ஒரு மனிதனுக்கு தேவையான ஒரு அஷ்டலட்சுமி முக்கியம் தேவை, செல்வத்துக்கு உண்டான அதிபதிகள் தேவை. இவங்கெல்லாம் வசம் செய்யணும். இந்த ஐந்து பொருட்கள் வச்சு அந்த வீட்டில் அந்த பூஜை அறையில் வச்சா கண்டிப்பாக நல்லதே நடக்கும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.